திமுக சார்பில் நடைபெற்ற பொங்கல் விளையாட்டு விழாவில் வெற்றி பெற்ற விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகளுக்கு பரிசு தொகை, கோப்பைகளை திருவாரூர் திமுக மாவட்ட செயலாளர் பூண்டி கலைவாணன் எம்எல்ஏ வழங்கி பாராட்டு. திருவாரூரில் உள்ள மாவட்ட விளையாட்டு அரங்கில் திமுக சார்பில் சமூக நீதிக்கான திராவிட பொங்கல் விளையாட்டு விழாவில் 2 நாள் மாவட்ட அளவில் நடைபெற்ற வாலிபால், கபடி உள்ளிட்ட விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற அணியினருக்கு முதல் இடம் ரூபாய் 20,000, இரண்டாம் இடம் ரூபாய் 15,000, மூன்றாம் இடம் ரூபாய் 10,000 ரொக்க பரிசும் கோப்பைகளும் திருவாரூர் திமுக மாவட்ட செயலாளர் பூண்டி கலைவாணன் எம்எல்ஏ வழங்கி பாராட்டினார். இதில் திமுக மாவட்ட, நகர, ஒன்றிய, பேரூர் கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
திருவாரூரில் உள்ள மாவட்ட விளையாட்டு அரங்கில் திமுக சார்பில் சமூக நீதிக்கான திராவிட பொங்கல் விளையாட்டு விழாவில் 2 நாள் மாவட்ட அளவில் நடைபெற்ற வாலிபால், கபடி உள்ளிட்ட விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற அணியினருக்கு முதலிடம் ரூபாய் 20,000, இரண்டாம் இடம் 15,000, மூன்றாம் இடம் 10,000 ரொக்க பரிசும் கோப்பைகளும் திருவாரூர் திமுக மாவட்ட செயலாளர் பூண்டி கலைவாணன் எம்எல்ஏ வழங்கி பாராட்டினார். இதில் திமுக மாவட்ட, நகர, ஒன்றிய, பேரூர் கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
Dancing by Thiruvarur.
நம்ம பையலுங்க சின்ன பையலுங்க மேட்ச் தான் நடந்துட்டு இருக்கு. விழுந்து விளாட்றோம், விழுந்து ராமுலாம்.
கபாடி போட்டியில் பெண்களுக்கான கொக்கோ போட்டியில்
ம் ம் மாற்றிடுவோம் மாற்றிடுவோம்.
பெண்களுக்கான கபடி.
ஆ இந்த நான் ஓகே.
முதல் பரிசு பெறுகின்ற அணி.
இந்த ஆ.